போங்கடா நீங்களும் உங்க கட்சியும். திமுகவில் இணைந்த vijayatharani, ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, கடும் அதிர்ச்சியில் மோடி. அதாவது தமிழ்நாடு பாஜக புதிய நிர்வாக குழு அறிவிக்கப்பட்ட நிலையில் முக்கிய தலைவர்களின் ஒருவராக கருதப்பட்ட விஜயதரணிக்கு எந்த பதவியும் வழங்கப்படாமல் புறக்கணிக்கப்பட்டுள்ளார். இதனால் அவர் கடும் அதிருப்தியில் உள்ளதாகவும் விரைவில் பாஜகவில் இருந்து விலகி திமுகவில் இணையலாம் என்ற தகவலும் தற்போது பரவியுள்ளன. மேலும் முன்னதாக காங்கிரஸில் இருந்த vijayatharani பெண்களுக்கு வாய்ப்பு இல்லை என்ற காரணத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முந்தைய கட்டத்தில் பாஜகவில் இணைந்தார். ஆனால் கட்சியில் இணைந்ததிலிருந்து இன்று வரை எந்த பொறுப்பும் அவருக்கு வழங்கப்படவில்லை. மேலும் விளாங்கோடு தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு மறுக்கப்பட்டதுமே முதல் ஏமாற்றமாக இருந்தது. இதனை அடுத்து பதவிக்காக அரசியல் கட்சியை மாற்றியதற்கே பதவி வேண்டுமென அண்ணாமலையின் பதவி காலத்திலேயே vijayatharani நேரடியாக கோரிக்கை வைத்தார். ஆனால் அப்போது பதவியேற்பு கிடைக்கவில்லை. பிறகு அண்ணாமலை நீக்கப்பட்டு நயினார் நாகேந்திரன் பாஜக தலைவர் ஆனபோதும் மீண்டும் vijayatharani பதவிக்காக முயற்சி செய்துள்ளார். இவரது கோரிக்கைகளுக்கு பாஜக நிர்வாகத்தில் எந்த ஒரு பதவியாகவும் மாறவில்லை. இந்த நிலையில் பாஜகவின் புதிய மாநில நிர்வாக குழுவில் குஷ்பு, சசிகலா, நாகராஜன் உள்ளிட்டோர் துணைத் தலைவராக நியமிக்கப்பட விஜயதரணிக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டுவிட்டது. இது இவருக்கு மேலும் ஒரு பெரிய அதிருப்தியாகவே அமைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து vijayatharani பாஜகவில் தொடர்ந்து இருப்பாரா இல்லையா என்ற சந்தேகங்கள் எழுந்துள்ளன. கட்சிக்குள் இவரது செயல்பாடுகளும் பேட்டிகளும் குறைந்துள்ளன. பல ஊடகங்கள் இவர் திமுகவுடன் உரையாடல்களில் ஈடுபட்டுள்ளதாகவும் விரைவில் கட்சி மாறும் சூழ்நிலை உருவாகி உள்ளதாகவும் தகவல்கள் வெளியிட்டுள்ளன. மேலும் அந்த வகையில் சமத்துவ மக்கள் கட்சியை பாஜகவுடன் இணைத்த நடிகர் சரத்குமாருக்கும் எந்த ஒரு முக்கிய பதவியும் வழங்கப்படாதது கவனிக்கத்தக்கது. மேலும் பதவிக்காக கட்சி மாறிய விஜயதரணிக்கு பாஜக தொடர்ச்சியாக வாய்ப்பு வழங்காததால் அவர் கட்சி மாற்றம் செய்யும் சூழல் உருவாகியுள்ளது. ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலைதான் பாஜகவில் இணைந்ததும் இரண்டு ஆண்டுகள் தனக்கு முக்கியத்துவம் கொடுக்காததால் மன வருத்தத்தில் இருந்துள்ளார் vijayatharani. மேலும் பாஜகவே வேண்டாம் என்று முடிவெடுத்து விரைவில் அவர் ராஜினாமா செய்ய உள்ளார் என்ற தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. மேலும் விரைவில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து திமுகவில் இணைய உள்ளதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. அப்படி vijayatharani திமுகவில் இணைந்தார் முதல்வர் ஸ்டாலின் அவருக்கு முக்கிய பதவி கொடுப்பார் என்ற தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது.
இந்த தகவலானது பிரதமர் மோடியை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது என அரசியல் வட்டாரத்தில் பரவலாக பேசி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.